பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். Z equal to x plus iy மற்றும் argument of z minus i by z plus இரண்டு ஈக்குவல் டு பை பை நான்கு எனில் x square plus y square plus மூணு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என காட்டுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. Z equal to x plus iy ஆகும். Argument of z minus i by z plus இரண்டு ஈக்குவல் டு பை பை ஃபோர்னு எடுத்துட்டு நியம பாதையின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகள், அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது argument of z minus i by z plus இரண்டு என்பது பை பை நான்குக்கு சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இசட்டுக்கு பதிலாக இந்த இடத்துல மதிப்புகள் பிரதியிடலாம். எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு x plus iy minus i by x plus iy plus இரண்டு என பிரதியிடுவோம். Equal to pi by four. மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகள் இரண்டையும் பிரிச்சுட்டோம் அப்படின்னா எக்ஸுங்கிறது மெய்ப்பகுதி, கற்பனை பகுதி ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ஒய், மைனஸ் ஐயில் ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மீதி இருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று ஆகும். டினாமினேட்டரில் மெய்ப்பகுதியானது எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் கற்பனை பகுதியானது ஐஒய் மட்டும்தான் இருக்குது. ஈக்குவல் டு பை பை நான்கு. இந்த இடத்துல கலப்பெண்ணின் பண்புகளை பயன்படுத்துகிறோம். அதாவது argument of z one by z two அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா argument of z one minus argument of z டூன்னு எழுதலாம். அதை பயன்படுத்துகிறப்ப ஆர்குமெண்ட் ஆஃப் நியூமரேட்டர் மதிப்பானது z one x plus i into y minus ஒன்று மைனஸ் ஆர்குமெண்ட் ஆஃப் டினாமினேட்டர் மதிப்புகள் எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஐஒய், இது argument of z one minus argument of z டூங்கிற வடிவத்தில் எழுதிட்டு equal to pi by four. அடுத்து பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை என்ன அப்படின்னா ஆர்குமெண்ட் ஆஃப் இசட் என்பது கோணம் tan inverse of y by எக்ஸிற்கு சமமாகும். இதை பயன்படுத்தி எழுதுகிறப்ப tan inverse of முதல் ஒன்றில் கற்பனை பகுதியானது ஒய் மைனஸ் ஒன்று பை மெய்ப்பகுதி எக்ஸு மைனஸ் அடுத்த ஒன்றில் tan inverse of கற்பனை பகுதி ஒய் பை மெய்ப்பகுதியானது எக்ஸ் ப்ளஸ் இரண்டுன்னு இருக்குது, equal to pi by four. அடுத்த ஒன்றுலையும் நிபந்தனையை பயன்படுத்த போகிற முக்கோணவியலில் படிச்சிருக்கக்கூடிய முற்றொருமை tan inverse of A minus tan inverse of B எனும் பொழுது tan inverse of A minus B by ஒன்று ப்ளஸ் ஏபி என்பது முக்கோணவியல் முற்றொருமையாகும். இந்த முற்றொருமையை பயன்படுத்தி இதை விரிவாக்கம் செய்கிறப்ப tan inverse of A minus B, ஏக்கு பதிலாக ஒய் மைனஸ் ஒன்று பை எக்ஸு, பிக்கு பதிலாக ஒய் பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டுன்னு இருக்குது, பை டினாமினேட்டர் மதிப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ப்ளஸ் ஏபி ஒய் மைனஸ் ஒன்று பை எக்ஸு பெருக்கல் ஒய் பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டு.
ஈக்குவல் டு வலது பக்கம் பை பை ஃபோருன்னு இருக்குது. டேன் இன்வர்ஸை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ டேன் பை பை ஃபோருன்னு ஆகிடும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுருக்கிறோம் அப்படின்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப ஒய் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் இரண்டு, அடுத்த ஒன்று மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஒய்ங்கிறப்ப எக்ஸ் ஒய், பொதுவான denominator x into x plus டூன்னு ஆகிடும். பை கீழே ஒன்றால் டினாமினேட்டர் மதிப்புகளை கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்று பெருக்கல் x into x plus two எனும் பொழுது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூன்னு வந்துடும். ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒய் பை பொதுவான டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு. டேன் இன்வர்ஸ் வலது பக்கம் போகிறப்ப டேன் பை பை ஃபோருன்னு வந்துடும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகளையும் பெருக்கிறோம் அப்படின்னா எக்ஸ் இன்ட்டு ஒய்ங்கிறப்ப எக்ஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டால் பெருக்கிறப்ப ரெண்டு ஒய், மைனஸ் ஒன்னால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப minus x minus into plus minus இரண்டு மைனஸ் எக்ஸ் ஒய், டினாமி x into x plus two இரண்டுமே கேன்சல் ஆகிடும். By x into x x square plus ரெண்டு எக்ஸ் ஒய்யோட பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒய்ங்கிறப்ப மைனஸ் ஒய். டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்று. டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்று ஆகும். நியூமரேட்டரை பொறுத்த வரைக்கும் plus x y minus x ஒய்ங்கிறது cancel ஆகிட்டு ஜீரோ ஆகிடும். மீதி இரண்டு ஒய் மைனஸ் எக்ஸு மைனஸ் இரண்டுன்னு இருக்குது. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பானது x square plus y square plus ரெண்டு x minus y equal to ஒன்று. வலது பக்கம் இருக்கக்கூடிய ஒன்றால் இடது பக்க மதிப்பை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா டினாமினேட்டரில் இருக்கக்கூடியது நியூமரேட்டருக்கு போயிடும். அப்போ இரண்டு ஒய் மைனஸ் எக்ஸு மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு ஒன்றால் பெருக்கிறப்ப x square plus y square plus ரெண்டு எக்ஸு மைனஸ் ஒய்ன்னு அப்படியே தான் மதிப்புகள் இருக்கும். மொத்த மதிப்புகளையும் இடது பக்கமே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இரண்டு ஒய் மைனஸ் எக்ஸு மைனஸ் இரண்டு ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இடது பக்கம் வரப்போ minus x square minus y square plus ரெண்டு எக்ஸ் ஆனது மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறது plus y equal to zero. Minus x square minus y square, அடுத்து எக்ஸ் உறுப்பை எழுதுகிறோம். மைனஸ் எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸ் எனும் பொழுது மைனஸ் மூணு எக்ஸு, இரண்டு ஒய் ப்ளஸ் ஒய் எனும் பொழுது ப்ளஸ் மூணு ஒய், மாறிலி மதிப்பானது மைனஸ் இரண்டு என்ன இருக்குது, மைனஸ் இரண்டு equal to zero. X square உறுப்பானது மைனஸில் இருக்கிறதுனால ஒரு மைனஸால் மொத்தத்தையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஆனது ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு ஆகும். Minus y square plus y square, அடுத்து ப்ளஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் மூன்று ஒய் ஆனது மைனஸ் மூணு ஒய் மைனஸ் ரெண்டானது ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைக்கும். தேர்ஃபோர் நிறுவ வேண்டிய நிபந்தனையும் இதுதான் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.